காண்பது அழிந்து போகும், காயமும் அழிந்து போகும், ஊன் பொருள் அழிந்து போகும், உலகமும் அழிந்தே போகும். வீண் பொழுதனை போக்காமல் வெளிதனை ஒளிப்பார் நெஞ்சே. கணபதி சொல்வார், வீண் பொழுது பார்க்க வெளிதனை ஒளி பாருன. ஆக இந்த வாய்ப்பு எல்லா மக்களுக்கும் இருக்கு. கிட்டுமோ ஞான யோகம், கிடைக்குமோ குருவின் பாதம், கட்டுமோ மூலவாசி, காணுமோ கைலை வீடு, எட்டுமோ நாகலிங்கம், ஏற்றுமோ தீபஜோதி, தட்டுமோ பளிங்கு மேடை. தனியார் இருக்கணும், தன்னை அறியணும், தன்னை அறிய வேண்டும். அகப்பை சாராமல் சாண வேணும். பின்னை அறிவதெல்லாம் அகப்பை பேய் அறிய வேண்டும். பேய் அறிவுன்னு சொல்கிறான். தன்னை அறியணும், யார், ஏன் வந்திருக்கோம், எதுக்காக கடவுள் நம்மை அறிவிச்சிருக்கான். பெறுதற்கரிய மானுட பிறவியை தக்கவாறு பயந்து கொடுத்துடணும். பெறுதற்கரிய பிறவியை பெற்றும் பெறுதற்கரிய பிரானடி பேணார். பெறுதற்கரிய பிராணிகள் எல்லாம் பெரியதற்கரியோ பேரந்தார் திருமண சொல்றார். வாய்ப்பு இருக்குடா மனிதா. மனிதனால் பிறந்தாலும் மரண பெறும் வாய்ப்பு இருக்கு.